எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தானது. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? உலகிலேயே செல்வம்டா சிறந்த செல்வம் என்ன அப்படின்னு பார்த்தோம்டா குழந்தை செல்வம், அதாவது மக்கள் செல்வம் தான். இந்த மக்கள் செல்வம் தான் நமக்கு ரொம்ப வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செல்வம். அதுக்கப்புறம் தான் பணம்லாம். அதாவது கோடான கோடி செல்வம் இருந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம் வராது. அந்த செல்வம் வந்து யாருக்காக நம்ம சேர்க்க போகிறோம்? நம்ம குழந்தைகளுக்காகத்தான். அப்போ அந்த செல்வம் இருந்து, அந்த காசு பணம் இருந்து நமக்கு குழந்தை இல்லாட்டா அந்த காசு பணத்துக்கு அங்கே மதிப்பு இருக்காது. என்னை கேட்டால் இந்த உலகத்திலே சிறந்த செல்வம் எது அப்படின்னு கேட்டால் நான் வந்து இந்த மக்கள் செல்வத்தை தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ நம்ம கவலையாக இருப்போம், வேதனையாக இருப்போம். நம்மளுடைய இந்த கவலையும் வேதனையும் ஒரு நொடியில் மறந்து போயிடும். எப்படி? ஒரு குழந்தைய பார்க்குறப்போ, அது நம்மக்கிட்ட பேசுகிறப்போ, அது சிரிக்கிறப்போ, அப்பேற்பட்ட அந்த குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா மக்களுக்கும் தரணும். யாரெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்களோ அந்த மக்கள் எல்லாருக்குமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தை பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்போ கல்யாணம் ஆனவுடனே நம்ம என்ன கேட்போம்? ரெண்டு மாதம் வரைக்கும் பொறுப்போம், மூணாம் மாதமும் கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆகுது, நாம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் நம்ம பொறுப்போம். அதோட கேட்க ஆரம்பிச்சிருவோம், என்ன ஏதாவது நல்ல செய்தி இருக்கா அப்படி நம்ம கேட்க ஆரம்பிச்சிருவோம். இந்த நல்ல செய்தின்னு சொல்லும்போதே நினைக்கும் போதே அங்கே வந்து அந்த குழந்தைகளுடைய கொண்டு வர அந்த குழந்தைகள் கொண்டு வர அந்த சந்தோஷம் நமக்கு தெரியுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கெல்லாம் குழந்தைகள் பாக்கியம் தேவையாக இருக்கோ, எந்த மக்கள்லாம் குழந்தைகள் வேணும்னு அல்லாட்ட கையேந்துறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தை செல்வத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்போ வந்து ஓ அல்லாஹ் வந்து ஒரு சிலருக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கல்யாணம் ஆன உடனே கொடுத்துட்றான், ஒரு சிலருக்கு ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து கொடுக்குறான், இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு. இப்படியே மாதிரி இறைவன் வந்து இந்த குழந்தை பாக்கியத்தை அவனுடைய விருப்பப்படி லேட்டாகவும் கொடுக்குறான், சீக்கிரமாகவும் கொடுக்குறான். இப்போ வந்து நம்ம லேட்டாக ஆக நமக்கு மனசு வந்து ரொம்ப ஒரு உளைச்சல் கொடுக்குறது, கஷ்டமாக இருக்குது. நமக்கு குழந்தை இல்லையே, நமக்கு பின்னாடி நம்ம பேர் சொல்கிறதுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு நாம் ரொம்ப சஞ்சலப்படுவோம். அதோட என்ன செய்வோம்? மருத்துவமனைக்கு போவோம், அங்கே போய் நம்ம வந்து வைத்தியம் பார்த்துக்குருவோம். அதுலேயும் நம்மளுக்கு வந்து குழந்தை வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் போகுது. ஒரு சிலருக்கு அந்த மருத்துவத்து மூலமாக கிடைக்கிது, ஒரு சிலருக்கு கிடைக்காம போகுது. இன்னும் பார்த்தோம்னா வந்து இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய நேர்ச்சைகள்லாம் பண்ணுவாங்க. அதாவது நேர்ச்சை என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமாத்தான் இருக்கணும். அல்லாஹுவை தவிர நாம் வந்து யாருக்குமே நேர்ச்சை பண்ணக்கூடாது. நம்முடைய தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடியவன், நிறைவேற்றக்கூடியவன் நம்மளை படைத்த அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. மற்றபடி யாருக்குமே வந்து எந்த ஒரு சக்தியுமே கிடையாது. அது நல்லாவே மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் என்ன செய்வாங்க தெரியுமா? அவ சொல்கிறா இவ சொல்கிறான்னு அங்கே இங்கே எங்கெல்லாம் ம நேர்ச்சை பண்ணிக்கிட்டு ரொம்ப வந்து சஞ்சலப்பட்டு ரொம்ப தனக்கு தானே மன உளைச்சலை ஏற்படுத்திக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக வந்து ஒரே நியத்தோடு இருக்கிற மக்களுக்கு, ஒரே எண்ணத்தோடு இருக்கிற மக்களுக்கு சீதைத்தனமான முறையில் அல்லாஹ் ஒரு குழந்தைய நல்லபடியாக தந்தருள் புரியட்டும் என்று நான் அல்லாட்ட வந்து துவா செய்கிறேன். சரி வாங்க இப்போ விஷயத்துக்கு போவோம். இப்போ வந்து அல்லாஹுடைய பெயர் இருக்குது, அஸ்மாஉல் ஹுஸ்னா அப்படின்னு நம்ம அல்லாஹ்வுடைய பெயர் வந்து சொல்கிறோம். அந்த அல்லாஹ்வுடைய பெயர் வந்து தொண்ணூத்தொம்பது. அந்த பெயரில் ஒரு பேர், அதாவது என்ன பேர் அப்படின்னா யாமு சபீர் அப்படிங்கிற பேர் இருக்குது. இந்த பேரை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத் தொழுகைக்கு அப்புறம் நம்மளால் எத்தனை தடவை எவ்வளோ நேரம் ஓத முடியுமோ அத்தனை தடவை ஓதி அல்லாட்ட வந்து நம்ம முறையிட்டோம்டா கேட்டோம்டா இதை வந்து அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அவனுடைய விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் வந்து அவனுடைய விருப்பத்தோடு நம்ம நிறைவேற்றி தருவான். அதாவது அந்த பேருக்கு வந்து தமிழில் பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உருவம் அமைப்பவன். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும்தான் உருவமும் அமைக்க முடியும், உயிரும் கொடுக்க முடியும். அதனால் வந்து மக்களே, யாருக்கெல்லாம் மக்கள் செல்வம் இல்லாமல் குழந்தை செல்வம் இல்லாமல் நீங்கள் கவலைப்படுறீங்களோ அந்த மக்கள்லாம் என்ன பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே, அதாவது நீங்கள் வந்து ஒரே நியத்தோடு இருக்கணும். ஒரே நியத்தாக ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே, அதாவது கணவன் மனைவி இரண்டு பேருமா சேர்ந்தே நம்ம வந்து தஹஜ்ஜத் தொழுகலாம். தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு உங்களால் எத்தனை தடவை இதை ஓத முடியுமோ, நூற்றி ஒன்று, இரநூத்தொன்று, முந்நூற்றொன்று அப்படின்ட்டு இந்த அல்லாவுடைய வந்து திருநாமத்தை, யாமு சவ்விருங்கிற திருநாமத்தை நீங்கள் தவறாமல் வந்து நீங்கள் ஓதுவாங்க. நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இறைவன் வந்து அவன் விருப்பத்தோடு உங்களுக்கு மக்கள் செல்வத்தை தந்தருள் புரிவான். ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே, அதாவது நம்ம ஒரு ரெண்டே காலில் இருந்து ஒரு ரெண்டே முக்காக்குள்ளே நம்ம வந்து இதை தொழுது முடிச்சிடணும். தொழுது இறைவன்கிட்ட நாம் அந்த அல்லாவுடைய திருநாமத்தை நம்ம ஓதி அல்லாட்ட வந்து துவா செஞ்சால் அல்லாஹ் அவனுடைய விருப்பம் அவனுடைய எண்ணம் நமக்கு குழந்தை தரணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். இப்போ இது வரைக்கும் வந்து குழந்தை இல்லாதவங்களாம் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து நேர்ச்சை பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கிறோங்களேன். உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தஹஜ்ஜத் தொழுது இந்த அல்லாவுடைய பேரை சொல்லி நீங்கள் வந்து துவா பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கிறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கெல்லாம் நேர்ச்சை பண்ணியே அதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே விட்டுறணும். அதெல்லாம் மனசுக்குள்ளே வந்து அந்த மாதிரி எண்ணமே இருக்கக்கூடாது. நாளைக்கு இறைவன் அருளால் உங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துடுது, அல்லாஹ் தந்துட்டான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, முன்னாடி நேர்ந்து வச்சுருந்தீங்கல்ல ஒவ்வொரு இடமா, அங்கே குழந்தை எடுத்துகிட்டு போய் நேர்ச்சை பண்ணுவீங்க. நிச்சயமாக அந்த மாதிரி இருக்கவே கூடாது. உங்களுடைய உள்ளம் வந்து தூய்மையாக இருக்கணும். அதாவது எந்த ஒரு மாசு மறுவும் இருக்கக்கூடாது. இறைவன் வந்து உங்களுக்கு வந்து குழந்தைய தந்த பின்னால் உங்களுடைய நேர்ச்சை வந்து இறைவனுக்காக மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து இறைவனுக்கு செய்யுங்க, அல்லாஹ் பேரில் செய்யுங்க. அதனுடைய நற்பலன்களை அல்லாஹ் வந்து இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு தருவான்.
ஒரே நிய்யத்தோட ஒரே எண்ணத்தோட நீங்கள் அல்லாட்ட வந்து சரணடைஞ்சிருங்க. அல்லாஹ் உங்களுக்கு அழகிய வந்து குழந்தைகளை தருவான் ரப்புல் ஆலமீன். ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத் தொழுதுட்டு அல்லாட்ட கேளுங்க. யா முசவ்விருங்கிறத நீங்கள் வந்து ஓதுங்க. ஓதுவே அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் வந்து அறிவு, அழகு, ஆற்றல் எல்லாமே எந்த ஒரு குறையும் இல்லாத நிறைவான ஒரு குழந்தைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவான். இப்போ வந்து அல்லாஹ்வுடைய வாக்கு என்றைக்குமே பொய்யானது கிடையாது. அதனால் நாம் அல்லாட்ட வந்து ஒரே நிய்யத்து வச்சு நம்மளுடைய அந்த நிய்யத்தில் வந்து எந்த ஒரு கூட்டும் சேர்க்கக்கூடாது, யாரையும் நம்ம கூட்டாளியாக்கக்கூடாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நம்மளுடைய அந்த நேர்ச்சைகளும் கடமைகளும் நம்ம வந்து நிறைவேற்றணும். நாம் அல்லாட்ட கேட்டு அவனை ரஹ்மான் ரப்புல் ஆலமீன் அப்படி நம்மளுக்கு ஒரு அவுலாதை தந்துட்டான், ஒரு குழந்தையை தந்துட்டான் அப்படின்னா நாம் வந்து என்ன நிய்யத்து வச்சோமோ அதை நாம் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றணும். அல்லாஹ் வந்து நீதி நேர்மை தவறாதவன், வாக்குறுதி தவறாதவன். அதாவது அவனை வந்து புகழ்ந்துக்கிட்டே போகலாம். அது ஒரு நாள் என்ன, எத்தனையோ வருடங்களானாலும் நம்மளுடைய நாவு வந்து அல்லாஹ்வை புகழ்றதுல நம்ம வந்து கொஞ்சம் கூட நம்ம சளைச்சிடக்கூடாது. நம்மளால் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை புகழ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து நம்மளுடைய தேவைகளை நாம் அல்லாட்ட கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஏன்னா அவனன்றி நமக்கு உதவி செய்யக்கூடியவன் யாருமே கிடையாது, யாராலையும் முடியாது. அந்த ஒரு சக்தியாக தகுதியாக யாருக்குமே கிடையாது. அதனால் நம்முடைய நேர்ச்சைகளும் சரி, நிய்யத்தும் சரி, எல்லாமே நம்ம வந்து நம்ம அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம வந்து ஆழ் மனசில் வந்து அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கிறோன்னு. கண்ணியம் மிகுந்த நன்மக்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் மக்கள் செல்வம் இல்லாத மக்கள் வந்து இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பெயரை நீங்கள் ஓதுங்க, தஹஜ்ஜத்தை தொழுவுங்க. தொழுது நாம் வந்து அல்லாட்ட நம்முடைய தேவைகளை அல்லாட்ட சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் அது அவனுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நிறைவேற்றி தருவான். அதாவது இந்த மாதிரி வந்து நீங்கள் தொழுது இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பெயரையும் நீங்கள் சொல்லி நீங்கள் துவா பண்ணுறீங்க. ஆனால் அது கொஞ்சம் லேட்டாச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்காண்டி எதுவும் சளைச்சிடக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். அதை வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், நான் நாடியவர்களுக்கு வெறும் பெண் குழந்தையாக கொடுப்பேன், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையாக கொடுப்பேன், இன்னும் நாடியவர்களுக்கு நான் ரெண்டையும் கலந்து கொடுப்பேன் அப்படின்ட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் அவ்வளவு தெளிவாக நம்மளுக்கு அந்த வசனங்களை சொல்கிறான். ஏண்டா அல்லாஹ்வை அன்றி அணுவும் அசையாது. அதனால் நாம் வந்து நம்முடைய தேவைகளை அல்லாட்ட சொல்லுவோம். நிச்சயமாக வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவான் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.